இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முட்டை கறியானம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரே மாதிரி எப்பவும் புளியான காய்ச்சாமல் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவு கசகசா. இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு திக்காக இருக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸாகவும். இப்போ ஒரு சில்வர் கிண்ணம் இல்லை டிஃபன் பாக்ஸ் அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் கேக் பண்ணுற டின் இருந்தால் கூட அதை கூட எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நாலு முட்டை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மல்லித்தழைலாம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை அளவு பெரிய வெங்காயம் சாப் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த நாலு முட்டையை இப்போ இது கூட சேர்த்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் சாப் பண்ணி வச்சு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம மிளகு சீரகத்தூள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்லேயே அரைச்சிட்டோம். அதனால் இதில் தனியாக பவுட்ரு எதுவும் சேர்க்க தேவைன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டே இது கூட திக்காக சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம எடுத்து இப்போ இதை எப்படி பாயில் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று போட்டு அது மேலே இதை வச்சு மூடி போட்டு போட்டுடலாம். ஒரு நாலு விசில் வந்துச்சுன்னா போதும், முட்டை நல்லா வெந்து வந்துடும். வட்டலாப்பம்லாம் வேக வைப்போம் இல்லையா, அது மாதிரி தான். நீங்கள் சட்டிலையும் வைக்கலாம். சட்டியில் வச்சா லேட்டாகும். குக்கரில் நாலு விசிலில் டக்குன்னு வெந்துடும். இது ஒரு சைடு அப்படியே வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து அந்த குழம்புக்கான ஏற்பாடு எல்லாமே ரெடி பண்ணிடுவோம். அது எப்படி பண்ணு பார்த்திங்கன்னா, ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுன்னா வெந்தயம், சோம்பு, சீரகம் இது மூணு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டு பொரிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கையளவு சின்ன வெங்காயமும் ஒரு ரெண்டு பெரிய தக் சைஸ் தக்காளியும் எடுத்திருக்கேன். அதையும் ஃபுல்லாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா தக்காளிலாம் ஃபுல்லாக கரைஞ்சி ஓரளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்குங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு வாசம் போனதுக்கப்புறம் இதில் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவு வதக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம்.
இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். அந்த புளி வாசம் எல்லாம் போகணும், அந்தளவு கொதிக்க விட்டுறலாம். நம்ம தேங்காய் மட்டும் தனியாக அடித்து வச்சுருக்கேன் ஆணத்துக்காக. இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு மல்லித்தூள் சேர்க்கணும். மல்லித்தூள் சேர்த்தா தான் குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு நல்லாவே கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசம் எல்லாமே அடங்கட்டும். நல்லா கொதிக்கிறதுக்குள்ள நமக்கு முட்டையும் வெந்து வந்துடும். கொஞ்சமாக இது கூட மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா முட்டை வெந்துருச்சு, நாலு விசில் வந்துருச்சு. இப்போ அதை எடுத்து பார்க்கலாம். தட்டிலலாம் பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கு. கண்டிப்பாக இப்போ முட்டைக்குள்ளேயே தண்ணி இருக்கும். ஒரு கத்தி விட்டு உள்ளே விட்டு பார்த்திங்கன்னா அது ஒட்டாமல் வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். சுற்றி இந்த மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு பாருங்கள் தண்ணி முட்டைக்குள்ளேருந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் போட்டு மூடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக தண்ணி உள்ளே போகாது. உங்களுக்கு எந்த அளவில் முட்டை பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சேஃப்க்கு முட்டையை பீஸ் பீஸாக போட்டு எடுத்துருங்க ஃபுல்லாக. இப்போ அந்த சைடு நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த முட்டையெல்லாம் எடுத்து அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்பவே டேஸ்ட்டான முட்டைக்கறி குழம்பு ரெடி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் பார்க்குறீங்க, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபி விளாக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.